உங்களுக்கு இந்த வயசுல கூட அப்பா இருக்காங்க, எனக்கு இந்த வயசுல இருந்தே அப்பா இல்லைன்னா அது ஃப்ளோல வந்த டைலாக் தான். அது ஸ்கிரிப்ட்ல கிடையாது. அது சார் எழுதும்போது அது கிடையாது. அது அந்த இடத்துல வந்தது. அந்த இடம் சொல்லும்போது நான் உண்மையாவே உடஞ்சிட்டேன் அந்த இடத்துல. அது வாழ்க்கையில இருக்க வலி. இன்னைக்கும் ஏதோ ஒரு செகண்ட்ல அவங்கள நினைக்காம எங்க வாழ்க்கை நகர்றதே இல்லை. பாக்குறவங்களாம் அட்வைஸ் பண்ணிட்டு போவாங்க. எவ்வளவு நெகட்டிவா பேச முடியுமோ அவ்வளவு நெகட்டிவா பேசின ஆட்கள் உண்டு. அப்பெல்லாம் இல்ல, நம்ம எதுவும் பண்ணிடுவோம்னு தெரியும். ஆனா இந்த கஷ்டத்தை யார்கிட்ட போய் சொல்றது, யாரு பார்த்து இல்ல உடஞ்சு போகும்போது காட்ட முடியாது. ஏன்னா வீட்டுல ஆல்ரெடி நம்மளை தாண்டி உடஞ்சு போயிருக்காங்க அம்மாவோ, அவங்கள்ட்ட போய் இதை ஷேர் பண்ண முடியாது. அதுக்கு ஆளே இல்லாம தவிக்கிறப்பல நம்மளே அப்பதான் தேடிக்கிட்டே இருப்போம். அப்பா இப்ப நீங்க இல்லையப்பா, ஏன்பா இல்ல, இப்ப நீங்க இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்பா, எப்படி இருந்திருக்குப்பா, நம்ம தேடிக்கிட்டே இருப்போம்ல. அதனால அந்த வலி எப்பவுமே அது உள்ளே தான் இருக்கு. அந்த வலி இருக்கிறதுனாலதான் உழைப்பு என்ன சின்சியரா பாக்குறோம்னு நினைக்கிறேன் நான். சக்சஸ்ன்றது எல்லா துறையிலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எல்லாருக்கும் சக்சஸ் கிடைக்கும். ஆனா அந்த சக்சஸை நம்ம எங்க வரைக்கும் எடுத்துட்டு போறோம், இங்க வச்சுக்கிறோமா இங்க வச்சுக்கிறோமான்றது எல்லாமே நான் அவங்களுக்கு செய்யற ட்ரிபியூட்டா அந்த மரியாதையா தான் நான் பாக்குறேன் நான். ஸோ அப்பா இல்லாத வலி இப்ப இருக்கு, இதுக்கப்புறமும் இருக்கும். அது அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பெருமை சேர்த்துட்டே இருக்கணும் லைஃப்ல, அதான் ஆசை.